வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கிக்கும்பரில் எப்படி ஒரு சம்பல் செய்கிறது தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்கிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் கிக்கும்பர், தேசிக்காய், பச்சை மிளகாய், வெங்காயம், உப்பு, மிளகுத்தூள். முதல்ல நாங்கள் இதில் துப்புரவு செய்து எடுத்துக்கொள்ளுவோம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் இப்படி ஒரு கையளவு காணும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் இதை கழுவி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதை சட்டிக்கு மாற்றிக்கொள்ளுவோம். இனி நாங்கள் இதுக்குள்ள தேவையான அளவு உப்புத்தூள், அதே மாதிரி அரை தேக்கரண்டி மிளகுத்தூள் சென்னையும் போட்டு நாங்கள் எடுத்து வச்சிருந்த தேசிக்காய் இருக்குத்தானே அதையும் வெட்டி புழிஞ்சு கொள்ளுவோம். இப்போ நாங்கள் தேசிக்காயை புழிஞ்சு விட்டு கொள்ளுவோம். அதில் பாதி தேசிக்காய் எப்படி காணும், தேசிக்காயை விட்டு நல்லா கலந்து கொள்ளுவோம்.
இப்போ எங்களுக்கு சம்பல் ரெடி ஆயிட்டுது. நாங்கள் செய்தெடுத்த கிக்கும்பர் சம்பலை சோறோட சாப்பிட்டு கொள்ளலாம், அல்லது இறைச்சி பொரியல், மீன் பொரியலோடையும் சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.